ஐம்பத்தி நான்கு வயசு நடிகை மடியில் இடம் தேடிய தனுஷ், சரண்யா பொன்வண்ணன் வெளியிட்ட சீக்ரெட். நடிப்பு, பாடலாசிரியர், இயக்குனர், தயாரிப்பு என பன்முகங்களை கொண்டவர் நடிகர் தனுஷ். தனது மனைவி ஐஸ்வர்யாவை விவாகரத்து செய்தது அதிகமான கடன் பிரச்சனையால் என்று சொல்லப்பட்டு வந்திருந்தாலும் தொடர்ந்து சினிமா இயக்கத்திலும் பட தயாரிப்பிலும் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார் நடிகர் தனுஷ். தனுஷ் கடைசியாக நடித்த திரைப்படம் அவரின் ஐம்பதாவது படமான ராயன் திரைப்படம். கலவையான விமர்சனங்களை இந்த திரைப்படம் பெற்றிருந்தாலும் ஓரளவு சுமாரான வசூலை அவருக்கு பெற்று தந்தது. ராயன் படத்தை முடித்த பிறகு சேகர் கமுலா இயக்கத்தில் குபேரா என்கிற படத்தில் தனுஷ் நடித்து வருகிறார். இந்த படத்தில் ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா உள்ளிட்ட தெலுங்கு நடிகர்கள் நடித்து வருகின்றனர். ஏற்கனவே தெலுங்கு இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் வாத்தி திரைப்படம் தோல்வியடைந்த பிறகும் மீண்டும் தெலுங்கு படக்குழுவினருடன் தனுஷ் இணைந்திருப்பது அவர் ரசிகர்களுக்கு சிறிய தாக்கத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனாலும் தொடர்ந்து நடிப்பு, தயாரிப்பு என பிஸியாக இருக்கும் தனுஷ் ராயன் திரைப்படம் இயக்கத்தில் இருந்த போதே நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்று முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் கூட்டணியுடன் மலையாள திரைப்பட கலைஞர்களை வைத்து படத்தை தயாரிக்க முடிவு செய்திருக்கிறார். அந்த படத்தின் கதாநாயகனாக தனது மூத்த சகோதரியின் மகனான பவிஷ் ஹீரோவாக நடிக்கிறார். ஒரு யூஸ்வல் லவ் ஸ்டோரி என்று படத்தின் சிங்கிள் வெளியீட்டின் போதே பெரிய எதிர்பார்ப்போடு படத்திற்கு வரவேண்டாம் என்று தெரிவித்திருந்தனர் படக்குழுவினர். யூஸ்வலான லவ் டிராமா, பிரேக்கப், பின்பு மீண்டும் காதலர்கள் ஒன்று கூடுவது போன்ற கதையாகவே இந்த படத்தின் ட்ரெய்லர் இருப்பதாக தனுஷ் ரசிகர்கள் கருதுகின்றனர். ஆனாலும் ஜி வி பிரகாஷ் இசையமைத்து தனுஷ் இயக்கி தனுஷின் பெற்றோர்களான கஸ்தூரி ராஜா மற்றும் அவரது மனைவி தயாரிப்பாளர்களாக இப்படத்திற்கு உள்ளனர். மேலும் நடிகை பிரியங்கா மோகன் கோல்டன் ஸ்பாரோ என்ற ஒரு பாடலுக்கு நடனமாடி மீண்டும் அதிகரித்து வைத்திருக்கிறார். இந்த படத்தின் ஆடியோ லான்ச் சமீபத்தில் நடைபெற்றது. படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களும் அதில் பங்கு பெற்று விழாவை சிறப்பாக நடத்தினர். அதில் நடிகை சரண்யா பொன்வண்ணன் மேடையில் பேசியது அனைவரையும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதாவது இந்த படத்தில் நடித்தது அவருக்கு நாயகன் படத்தை முதன் முதலில் அவர் நடித்தது நினைவுக்கு வருவது போன்று இருந்ததாகவும், நாயகன் படத்தை பலர் பாராட்டியது போல இந்த படத்தையும் அனைவரும் பாராட்டுவார்கள் என்று நம்பிக்கையோடு கூறினார். மேலும் ஷூட்டிங்கில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலையும் அவர் பகிர்ந்து அனைவரையும் சந்தோஷத்தில் ஆழ்த்தினார். அதாவது ஹீரோவான பவிஷ் ஒரு சீனில் சரண்யாவின் மடியில் சாய்ந்து படுக்குமாறு இருந்திருக்கிறது. அதற்கு தனுஷ் அது நான் படுக்க வேண்டிய இடம் என்று சொல்ல அந்த ஸ்பாட்டே கலகலப்பாக மாறியது என்று சரண்யா பொன்வண்ணன் நிகழ்ச்சியில் கூறினார். இந்த நிகழ்வு படக்குழுவினர் அனைவர் மத்தியிலும் கலகலப்பான சூழலை உருவாக்கியது என்றே கூறலாம்.